விளக்காம் ஜோதி போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கலந்ததோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் அணையா விளக்கே போற்றி. ஓம் உள்ள தகழி விளக்கே போற்றி. ஓம் மடம்படு உணரி விளக்கே போற்றி. தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் அருகுவோர் உள்ள தொழியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பெருகும் அருள் துறக்கும் பெருமையே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இருள் சேர் இருவினை எரியாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கு நாயகியே போற்றி. ஓம் செந்தாமரைத்தால் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கல ஜோதியே போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம்பிரியா பராபரியே போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆலியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆனாய். ஓம் தன்னருள் துறக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் துளைத்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. விளக்கே போற்றி. போற்றி போற்றி. சிந்தாமணி விளக்கே போற்றி. போற்றி போற்றி. முப்பெரும் தேவியர் அருளும் விளக்கே போற்றி. ஓம் நிர்லோபாய நம. ஓம் நிற்கலாய நம. ஓம் நிர்மூகாய நம. ஓம் நிரஞ்சனாய நம. ஓம் நிர்விகாராய நம. இதே போட்டுட்டே இருக்கு. நிர்விகல்பாய நம. ஓம் நித்ய திருப்தாய நம. ஓம் நித்யநயமாய நம. ஓம் நிற்காரணாய நம. ஓம் நிஸ்பங்காய நம. ஓம் நிதிப்பிரியாய நம. ஓம் நித்யபூதாய நம. ஓம் நித்ய கல்யாணசீலாய நம. ஓம் நித்யவாத்துனே நம. ஓம் நித்யனந்த குருவே நம. ஓம் நியந்தரே நம. ஓம் நியமாயாய நம. ஓம் நித்ய யோகனே சுகப்பிரதாய நம. ஓம்
சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதா தேவி நமஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகஸ்தோத்திரம் யப்பனே பக்திமான் நரஹ சர்வ சித்தி மவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதஹ.
ஏககாலே படே நித்யம் மகாபாப விநாசனம் திவிகாலே படே நித்யம் தனதான்ய சமன்விதः ஸ்ரீகாலே படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமி பவன் நித்யம் பிரசன்ன வரதா சுபா. யா தேவி சர்வபூதேரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதய சகிதம் நமாமி. பவம் பவாமி சகிதம் நமாமி. ஆராத்யம் சமர்ப்பயாமி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, என் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, என் குலநலம் காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, என் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்கு இந்த காரிகை ஆசையும் பலிக்காதா? மங்களம் காப்பாய் சிவசக்தி, என் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி.
எல்லாம் குங்குமம் எடுத்துக்கோங்க.
குங்குமம் காப்பாய் சிவசக்தி, என் குணநலம் காப்பாய் சிவசக்தி. அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். எங்குமே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் மங்களம். நாளை மங்களம் பாடுவே நாடெல்லாம் விளங்கவே, வீடில்லாத இன்பம் வந்து வீடெல்லாம் விளங்கவே, நாம கீர்த்தனம் தொடர்ந்து நாடெல்லாம் சிறக்கவே, தர்மசக்தி வாழ்கவென்று சந்தனம் கொண்டாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்தனம் கொண்டாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்தனம் கொண்டாடுவோம்.
அப்படியே நின்ன இடத்துல வலப்புறமா மூணு முறை நீங்க நின்ன இடத்துல சுத்திக்கோங்க. சுத்திட்டு பொறுமையா ஒவ்வொருத்தரா லைனா முருகப்பெருமான வலம் வந்து விளக்கு.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு சேலம் பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் இன்று மூன்றாவது நாள் முன்னிட்டு திருவிளக்கு பூஜை மிக விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டார்கள் மற்றும் முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியை முன்னிட்டு ஆறு நாட்களும் மிக விமரிசையாக நடைபெற உள்ளது.